america அதிபர் டொனால்டு trump India விரைவில் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்தப் போவதாக தெரிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், India ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்த தீர்மானித்துள்ளதாக எனக்கு தெரிவித்துள்ளது. இது உடனடியாக நிறைவேற்ற முடியாத ஒரு செயல்முறை என்றாலும் இந்த ஆண்டு இறுதிக்குள் India தனது ரஷ்யா எண்ணெய் இறக்குமதியை நாற்பது சதவீதம் வரை குறைக்கும். இந்தியாவின் நடவடிக்கை மிகச் சிறப்பானது. பிரதமர் நரேந்திர மோடியுடன் நேற்று பேசினேன். அவர் உண்மையில் மிகச் சிறந்தவர் என்று கூறினார். முன்னதாகவும் அக்டோபர் பதினாறாம் தேதி செய்தியாளர்களிடம் trump இதே கருத்தை வெளிப்படுத்தியிருந்தார். அப்போது அவர், India ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதில் நான் மகிழ்ச்சி அடையவில்லை. மோடி இனி ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்க மாட்டோம் என்று உறுதியளித்துள்ளார். இதனை உடனடியாக நிறைவேற்ற முடியாது என்றாலும் இது ஒரு சிறிய ஆனால் முக்கியமான செயல்முறை. ரஷ்யாவை பொருளாதார ரீதியாக தனிமைப்படுத்த இது ஒரு பெரிய படியாகும். அடுத்ததாக இதையே சீனாவிடமும் எதிர்பார்க்கிறோம். மோடி ஒரு சிறந்த தலைவரும் சிறந்த மனிதரும் ஆவார். அவர் எனது நல்ல நண்பர் என்று தெரிவித்தார். மேலும் India ஒரு அற்புதமான நாடு. பல ஆண்டுகளாக அதன் வளர்ச்சியை நான் கவனித்து வருகிறேன். ஒவ்வொரு ஆண்டும் புதிய தலைவர்கள் வந்தாலும் என் நண்பர் மோடி நீண்ட காலமாக உறுதியுடன் நாட்டை வழிநடத்தி வருகிறார் எனவும் அவர் கூறினார். இத்தகைய கருத்துக்கு உடனடியாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் பதிலளித்தது. அதே நாள் வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் வெளியிட்ட அறிவிப்பில், India உலகின் மிகப்பெரிய எண்ணெய் மற்றும் எரிவாயு இறக்குமதி நாடுகளில் ஒன்றாகும். சர்வதேச சந்தையில் எண்ணெய் விலை பெரிதும் நிலையற்ற நிலையில் உள்ளது. எனவே இந்திய நுகர்வோரின் நலன்களை பாதுகாப்பதே எங்களின் முதன்மை இலக்காகும். அதற்கு ஏற்ப எங்களின் எரிசக்தி கொள்கைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. நிலையான எண்ணெய் விலை மற்றும் பாதுகாப்பான விநியோகம் ஆகியவை இந்தியாவின் எரிசக்தி கொள்கையின் இரு முக்கிய தளங்களாகும். எங்களின் நோக்கம் பல்வேறு நாடுகளிடமிருந்து எரிசக்தி ஆதாரங்களை பல்வகைப்படுத்தி இந்தியாவின் தேவைகளை சமநிலைப்படுத்துவதே. அமெரிக்காவுடன் எரிசக்தி துறையில் ஒத்துழைப்பை ஆழப்படுத்துவதற்காக கடந்த பத்து ஆண்டுகளாக India தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. தற்போதைய அமெரிக்க நிர்வாகமும் இதனை விரிவுபடுத்த ஆர்வம் காட்டி வருவது குறிப்பிடத்தக்கது என விளக்கமளித்தார். இந்த நிகழ்வு america, India, ரஷ்யா மூவருக்கும் இடையேயான எரிசக்தி மற்றும் அரசியல் உறவுகளில் புதிய பரிமாணத்தை உருவாக்கியுள்ளதாகவும் இதன் விளைவுகள் வர இருக்கும் மாதங்களில் உலக எரிசக்தி சந்தையில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.